5 வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ தற்போது விற்பனைக்கு வந்துள்ளது. சிசி பைக்கண்டா 110 சிசி பைக்காக பைக்கின் வெயிட் குறைவாக இருக்கும். வாரண்டி கொடுக்குறாங்க. எவ்வளோத்துக்குன்னா 3 இயருக்கு கொடுக்குறாங்க. இல்லை கேள்விப்பட்டேன். இதில் 3 சைஸ் கொடுக்குறாங்க. எவ்வளோண்டா ஒரு 2 2.50 அப்படி கட்டி இங்கேயும் யூஎஸ்பி சார்ஜிங் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வாங்கினா ஒரு ஹெல்மெட்டும் ஃப்ரீ, அதே மாதிரி ஜாக்கெட்டும் ஃப்ரீயாக கொடுங்க. கம்பெனி டியோ டிலக்ஸ் அது என்ன விலைன்னு பார்த்தோம்னா அது 730 கிட்ட போகும். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்டா, dio bike இப்போ புதுசாக தற்போது ஸ்ரீலங்காவில் அறிமுகமாகி தற்போது எல்லாற்ற கவனத்தை மீட்டுள்ளது என்றால் மிக விலையும் குறைவாகவும் தரமாகவும் தற்போது இலங்கையில் அறிமுகமாகி எல்லாரும் புக் பண்ணி கொண்டிருக்க அந்த பைக்கை பற்றி தான் அந்த முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முதல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. இவ்வாறான காணொலியை காணுவாங்க. இதே மாதிரி புதிய bike வேண்ட வீடியோ உமது காணொலியில் முதல் பதிவிட்டுள்ளேன். பார்க்க விரும்பினால் சென்று பார்வையிடுங்க. துணை உங்கள் விரும்பினாக்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த dio bike இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு இறக்குமதி ஆகிக்கொண்டுண்டா 5 வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ தற்போது விற்பனைக்கு வந்துள்ளது. அப்படின்னா எவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்குண்டு நீங்களே நினச்சி பாருங்க. 5 வருஷம் உண்டா இவ்வளோ பெரிய காலம் உண்டு. அதன் பின் சில சில மோடிஃபிகேஷனுங்க சில சில அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்களை கொண்டு வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஹீரோ ஹோண்டா கம்பெனி. அத்துடன் 7 ஒரு 8 கலருக்கிட்ட தற்போது இலங்கையில் அறிமுகமாகி உள்ளது. உதாரணம் பார்த்தோம்னா நாங்கள் ரெட்டும் பிளாக்கும் சேர்ந்துருக்கு, ஒயிட்டும் பிளாக்கும் சேர்ந்து இருக்குது, அடுத்தது ஆஸும் பிளாக்கும் சேர்ந்துருக்கு, ப்ளூவும் பிளாக்கும் சேர்ந்துருக்கு. இப்படி பல கலரில் தற்போது அறிமுகமாகி ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறத தான் நீங்கள் பார்க்கக்கூடிய. அதே மாதிரி இது இந்த ஃபீச்சர்ஸை பார்த்தோம்னா முதலாவது எத்தனை சிசின்னு பார்ப்போம். எத்தனை சிசி பைக்காண்டா 110 சிசி பைக்காக தான் இப்போ தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது நாங்கள் அப்படியே பார்க்க போனால் எவ்வளோ ஸ்பீட்டை மேக்ஸிமம் மட்டும் போக ஒரு 83 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர் மட்டும் நீங்கள் மேக்ஸிமம் ஓடக்கூடியதாக இருக்கும். மற்ற இதில் பிரேக் சிஸ்டத்தை பார்த்தோம்னா சிபிஎஸ் பிரேக் சிஸ்டம் தான் இந்த பைக்கில் அறிமுகப்படுத்துது. அதோட இது 2 bike அறிமுகப்படுத்திருக்காங்க. என்ன டியோ நார்மல் மேனுவல்னு சொல்லுவோம், அடுத்தது டியோ டிஜிட்டல்னு சொல்லுவோம். ஏன்டா அது மேனுவல் மீட்டர் போட்டிருக்கும், அடுத்த bike டிஜிட்டல் மீட்டர் போட்டிருக்கும். அது என்ன அதுக்கு பேர் வச்சுருக்காங்க என்னென்னா டிலக்ஸ்ன்னு, டியோ டிலக்ஸ்ன்ட்டு அந்த பைக்கை சொல்லுவோம். அது டிஜிட்டல் மீட்டராக இருக்கும். அதோட இது மேனுவல் மீட்டராக இருக்கும். இது இந்த கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஃபியூவல் கெப்பாசிட்டி எவ்வளோண்டா 5.3 இருக்கும். எவ்வளோ 5.3 இருக்கும். அதே மாதிரி இதுண்ட டோட்டல் வெயிட் எவ்வளோண்டா எல்லா பைக்கையும் விட இதுண்ட பைக்கிൻ്റെ வெயிட் குறைவாக இருக்கும், 106 கிலோவாக இருக்கும். அப்படின்னா எல்லாத்தையும் விட குறைவாக இருக்கும். அந்த சீட்டின் லென்த் கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தோம்னா 65 சென்டிமீட்டராக தான் இந்த இதுண்ட சீட்டின் லென்த். அதே மாதிரி சீட்டின் ஹைட்டை எவ்வளோத்துக்கு உயர்த்தியிருக்காங்கண்டா 76.5 சென்டிமீட்டராக இருக்கு. அதோட இது இந்த வீல் டைப்பை பார்த்தோம்னா ஸ்டீல் வீல் டைப் தான் இங்கே யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இது ஃப்ரண்ட் பிரேக் சிஸ்டம் என்ன யூஸ் பண்ணாங்கன்னா ட்ரம் சிஸ்டம் தான் இதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. வழமை மாதிரி ட்ரம் சிஸ்டம் தான் பண்ணியிருக்காங்க. அது முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஷேப் மாற்றிருக்காங்க. முன்னுக்கு இருக்கிற பொடி ஷேப் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதே மாதிரி சீட்டும் கொஞ்சம் அளவாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்படி பல பல நிறங்களில் இப்போ கொஞ்சம் மோடிஃபை ஆகி வந்திருக்கு. அடுத்த வாரண்டியில் என்ன மாதிரி பார்த்தோம்னா ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. எவ்வளோத்துக்குன்னா 3 இயருக்கு கொடுக்குறாங்க. இல்லாட்டி 36,000 கிலோமீட்டருக்கு ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி சர்வீஸ் 3 கொடுக்குறாங்க. சில இடங்கள்ல 1, சில இடங்கள் 2 கேள்விப்பட்டேன். இதில் 3 சர்வீஸ் கொடுக்குறாங்க. எவ்வளோண்டா முதல் சர்வீஸ் 750 தொடக்கம் 1000 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கலாம். இல்லாட்டி 15 டேஸ்லேருந்து 30 டேஸுக்குள்ளே இருக்கலாம். அது முதலாவது சர்வீஸ் அப்போ கட்டாயம் செய்வோம். அடுத்த ரெண்டாவது சர்வீஸ் எப்படின்னா 5500 தொடக்கம் 6000 கிலோமீட்டர் ஓடினதுக்குள்ளே நீங்கள் கொண்டு ரெண்டாவது சர்வீஸ் போடலாம். இல்லாட்டி 125 நாள் இல்லாட்டி 180 நாளுக்குள்ளே போடலாம். கடைசி சர்வீஸ் என்ன மாதிரிண்டா 11,500 தொடக்கம் 12,000 கிலோமீட்டர் ஓடினா பிறகு நீங்கள் கொண்டு போய் போடக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி 350 இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு பிறகு போடக்கூடியதாக இருக்குது. இதுண்ட விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா இதுண்ட 6,85,000 ரூபா. 30% கட்டி டவுன் பேமெண்ட் கட்டி நீங்கள் எடுக்கலாம். 30%ன்னா ஒரு 2 2.50 அப்படி கட்டி நீங்கள் லீசிங்கில் எடுத்துக்கொள்ளலாம் அந்த பைக்கு. முதல்ல என்ன ஃபியூவல் டேங்க் எங்கே இருந்தாண்டா முதல் சீட்டுக்குள்ளே கீழே இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வெளியில் கொண்டு வந்துருக்காங்க. அதான் முதல் 2005 வருஷத்துக்கு முதல் வந்த பைக்கு இப்போ வந்த இதுக்கும் வித்தியாசம். அது சில சின்ன இப்படி இப்படி சின்ன சின்ன வித்தியாசங்கள்லாம் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ எல்லா பைக்லையும் கொடுக்குற மாதிரி இங்கேயும் யூஎஸ்பி சார்ஜிங் போட்டு கொண்டு கொடுத்துருக்காங்க, சார்ஜ் போடக்கூடிய மாதிரி. ஆனால் இப்போ நார்மலாகவே இப்படி வார ஸ்கூட்டி எல்லாம் இப்படி என்ட்ரோக் பைக்குகளுக்கெல்லாம் அந்த கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி டிஜிட்டல் அந்த சிஸ்டங்கள் கொண்டு வந்துருக்கு. ஆனால் இந்த இதில் இல்லை, வெஹிக்கிளில் லொக்கேஷன் ட்ராக்கிங் சிஸ்டம் இங்கே இல்லை. ஆனால் அதான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக இருக்குது. மற்றும்படி ஓகேயான bike தான் இந்த bike. நீங்கள் இதை ஆர்டர் பண்ண இது நேராக இப்போ இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு தானே. ஆனால் என்ன பிரச்சனைண்டா இது அதிகளவாக இறக்குமதி ஆகலை. ஸோ புக் பண்ணால் தான் இதை இறக்குமதி செய்ய நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனெண்டா இது மட்டுப்படுத்த அளவு தான் இறங்கி கொண்டிருக்கபடியே அதோட நல்ல விலையோட தரமான பைக்குன்றபடியாக இப்போ சில பைக்குகள் விலை கூடினதும் இருக்குது, விலை குறைஞ்ச பைக்குகளும் இருக்குது. ஆனால் தரங்களும் பிரச்சனை. அதோட கம்ஃபர்டபுள் அந்த சிஸ்டங்கள் ஏன்னா ஆக்சிடெண்ட்டுகள் அதுகள் இப்போ bike களவு போகிறதெல்லாம் கூடவே இருக்குது. ஸோ அதுகளை மேம்படுத்துகிற விதமாக தான் இப்போ பைக்குகளும் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. இந்த பைக்குகளை வாங்குவோம்னா நீங்கள் ஹீரோண்ட எந்த ஸ்டோர் ரூமுமே நாடிக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது, வேறு வேறு மாவட்டங்கள்லேயும் கட்டாயம் இருக்கும், ஒரு கடையாவது இருக்கும். அவங்கள நாடி நீங்கள் புக் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். புக் பண்ணி இப்போ வர்றதுக்கு ஒரு 4-5 மாதங்கள் எடுக்கும். ஆனால் வெயிட் பண்ணால் எடுக்கலாம். இங்கே வழமை மாதிரி தான் ஹெட்லைட் எல்லாம் ஹலோஜன் பல்பாலாம் இங்கே யூஸ் பண்ணுறாங்க, இங்கே யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அதே மாதிரி சீட்டுக்குள்ளேயும் ஒரு அளவு வைக்கக்கூடிய பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஹெல்மெட்டுகள் அப்படி சாமான் வைக்க முடியும். அது அதே மாதிரி இது வாங்கினா ஒரு ஹெல்மெட்டும் ஃப்ரீ, அதே மாதிரி ஜாக்கெட்டும் ஃப்ரீயாக கொடுங்க. கம்பெனியாலே கம்பெனி ஜாக்கெட்டும் கம்பெனி ஹெல்மெட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த பைக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கண்டா. இப்போ கொஞ்சம் என்ன டயருண்ட சைஸும் கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. ஏண்டா வழுக்கிறதன் மீது அது குறைக்கிறதுன்ற நோக்கத்தின் அடிப்படையில் இப்போ வந்த bike புதுசாக வந்த பைக்குண்ட டயருண்ட அளவையும் கூட்டியிருக்காங்க, பெருசாக்கியிருக்காங்க. ஸோ சேஃப்டி என்ன மழை காலத்தில் வழுக்கி விடுற ஸ்கூட்டி அதில் அப்படி பல்சு பெரிய பைக்கை விட இப்படி பைக்கெல்லாம் இன்னும் வழுக்கிறது என்பது கூடவே இருக்கும். அதை குறைக்கிறதுக்காகவே அவங்க டயருண்ட விட்டத்தையும் கூட்டியிருக்காங்க. ஹொண்டாண்ட டியோ டிலக்ஸ் அது என்ன விலைன்னு பார்த்தோம்னா அது 730 கிட்ட போகும். கொஞ்சம் வித்தியாசம், ஒரு 50,000 கிட்ட தான் வித்தியாசம். கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் ஃபியூவல் டேங்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வித்தியாசம். அதே மாதிரி ஹெட்லைட்டுகள் வந்து வைக்கிற அளவுகள், அடுத்தது கலர்ஸுகள் அப்படி கொஞ்சம் தான் வித்தியாசமாக காணப்படுது. ஆனால் அதுவும் தற்போது இறக்குமதி ஆக உள்ளது. ஏன்னா இதுதான் வந்திருக்கு இப்போதைக்கு. தற்போது டியோ தான் வந்திருக்கு. டியோ டிலக்ஸ் இன்னும் இறக்குமதி இலங்கைக்கு வேற இல்லை. அதுவும் கொஞ்சம் மாதத்தில் இறக்குமதி ஆயிரும். இது எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் ஒரு லிட்டருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணுமெண்டா ஒரு 45 to 55 to 50 கிட்ட ரேஞ்சில் ஓடக்கூடிய.